நமக்கு தெரியாத ஓர் அற்புதமான தோட்டம் இருந்தது. இந்த தோட்டம் ஒரு சாதாரண தோட்டமல்ல. இது ஒரு தைரியத்தின் தோட்டம். அதாவது இதில் ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு மரமும் முயற்சி, பொறுமை, தைரியம் எனும் பரிணாமத்தை பெற்றிருந்தன. இந்த கதையைச் சொல்லும் போது நாம் அனைவரும் வாழ்க்கையில் சந்திக்கிற சிரமங்களையும் அதற்கு எப்படி நம் உள்ளத்தில் தைரியம் வளர்த்துக் கொள்ளலாம் என்பதையும் பார்க்கப் போகிறோம். ஒரு நாள் அந்த தோட்டத்தில் ஒரு சிறிய விதை விழுந்தது. மெதுவாக அது மண்ணை தழுவி தன்னுள் ஒளிந்து கொண்டு வேர்கள் வளர்த்தது. ஆனால் அந்த விதைக்கு தெரியவில்லை, மண்ணுக்குள் இருக்கும் இருள், மழை பெய்யாத நாட்கள், காற்றின் மாசு எல்லாம் தன்னை ஒளிரும் மரமாக மாற்றும் பயணத்தின் ஆரம்பமே என்று. விதை அச்சமின்றி இருந்தது. ஏனெனில் அதற்குள் ஒரே எண்ணம் இருந்தது, நீ பெரிதாகும் வரை விடக்கூடாது என்று. மழை பெய்யவில்லை சில நாட்கள். மண்ணோ வெயிலில் வெந்து வாட்டியது. மற்ற விதைகள் சில காய்ந்துவிட்டன. ஆனால் நம் விதை, அது அந்த வெப்பத்திலும் தன்னுள் தண்ணீரை தேடிக்கொண்டே இருந்தது. அது ஒரு நாள் வென்றது. அதாவது அது அடிபணியவில்லை. வேர்கள் ஆழத்தில் நீர் தேடிச் சென்றன. வேர்கள் துளிர்த்தன. சிறிய துளிர் ஒன்று மண்ணை துளைத்து வெளியே வந்தது. அந்த துளிர் வெளிச்சத்தை பார்த்தது. முதல் முறையாக மண்ணை பிளந்து வானத்தை பார்த்தது. பூக்கள் இல்லை, இலைகளும் இல்லை. ஆனால் மனத்தில் நம்பிக்கை மட்டும் இருந்தது. நான் நிச்சயம் வெல்வேன். அது ஒவ்வொரு நாளும் சூரியனை நோக்கி வளர்ந்தது. ஒரு நாள் ஒரு இலை வந்தது. பின்னர் இன்னொன்று. தற்போது மழை பொழிந்தது. பின்பு மண் ஈரமாகியது. ஆனால் சில நாட்கள் காற்றும் புழுதியும் மட்டும் இருந்தன. ஒரு இரவில் ஒரு பெரும் சுழல் காற்று வந்தது. துளிர்கள் உடைந்து விழுந்தன. இலைகள் சிதறின. பூந்தொட்டியின் ஒரு பக்கம் முறிந்தது. மரங்கள் கூட சாய்ந்தன. அந்த நம் தளர்ந்த துளிர் மரம், அது தன்னை மாற்றிக்கொள்ள நேர்ந்தது. தன்னுடைய கிளைகளை புதிதாக வளர்த்தது. தனது வேர்களை இன்னும் ஆழமாக செருகியது. பழைய இலைகள் விழுந்த பின் புதிய இலைகள் வந்தன. மரத்தினுள் ஒரு எண்ணம் மட்டும் நிலைத்திருந்தது. வெற்றிக்கு வழி எப்போதும் நேராகவே இருக்காது. வளைந்த வழிகளும் ஒதுங்கும் இடங்களும் இருப்பதற்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. மீண்டும் பொழுது விடியத் தொடங்கியது. அந்த மரம் இப்போது ஒரு அழகான நிலை அடைந்தது. பறவைகள் அதன் கிளைகளில் உறங்கின. குழந்தைகள் அதன் நிழலில் விளையாடினர். பூக்கள் பூத்தன.
வண்ணத்துப் பூச்சிகள் வந்து வட்டமிட்டு நடனமாடின. அந்த மரம் வெற்றி பெற்றது. ஏனெனில் அது ஒருபோதும் முயற்சியை நிறுத்தவில்லை. சில நேரங்களில் தளர்ந்தாலும் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடவில்லை. முன்னேறிச் சென்றது. நம் வாழ்க்கையும் அந்த மரத்தைப் போலதான். பள்ளிக்குச் செல்லும் சிறியவர்கள், தொழிலில் முயற்சிக்கிற இளம் வயதினர், குடும்ப பொறுப்புகளை ஏற்கும் பெரியவர்கள், முன்னே செல்லும் அனுபவத்தின் ஊற்றுகள். நாம் எல்லோரும் சவால்களை சந்திக்கிறோம். சில நாட்களில் நாம் தோற்றது போல் தோன்றும். ஆனால் உண்மையில் அது வளர்வதற்கான அறிகுறிகள். வேர்கள் ஆழமாகப் போவது போல நம் அனுபவங்கள் நம்மை மேலும் வலுப்படுத்துகின்றன. நாம் நினைக்கும் தைரியம் என்பது பயமில்லாத நிலை அல்ல. பயத்தை உடைத்து முன்னே செல்லும் தன்மையே. நம் உள்ளத்தில் ஒரு சிறு விதையை விதைக்க வேண்டும். நம்பிக்கை என்ற விதைதான் அது. அது சவால்களால் சோதிக்கப்படும். ஆனால் நாம் நம்பிக்கையை வளர்த்தால் ஒரு நாள் அந்த வண்ணமயமான மரமாக நாம் மாறுவோம். இன்றைய பயணத்தில் நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? தோல்வி என்பது முடிவல்ல, அது ஒரு ஆரம்பம். துன்பம் என்பது தடை அல்ல, அது ஒரு சோதனை. நம்முடைய உள்வேர்கள் நம்பிக்கை, தைரியம், முயற்சி ஆகியவற்றால் நம்மை உயர்விக்கின்றன. வாழ்க்கையில் எந்த சவாலையும் நாம் எதிர்கொள்கிறோம் என்றால் அதை ஓர் வாய்ப்பாக கருதுவோம். நாம் சொல்வோம், நான் தொடர்வேன் என்று. தொடர்ந்து நடந்தால் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் ஒரு அழகான தோட்டமாக மாறும். இந்த சிறு விதைக்குள்ளேயே நம்பிக்கை என்பது இருக்கும்போது உங்கள் உள்ளத்திலும் ஏன் அந்த நம்பிக்கை வேரூன்றக்கூடாது?